வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கரும்பு தோட்டத்துக்கு பக்கத்து வயலில் இருக்கோங்க. நம்ம கரும்பு தோட்டம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம இப்போ வந்து நெல் பாவ போகிறோம். அந்த மஞ்சந்தி மரம் தெரியுது பார்த்தீங்களா, அது வேறு நம்ம வந்து உழவு ஓட்டணும். அதனால் நம்ம டிராக்டர் கூப்பிட்டுருந்தோம், டிராக்டர் வரமாட்டேங்கிட்டாங்க சின்ன குண்டாகண்டு. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, கையாலே இந்த செடியை பூரா வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நாற்று பாவ போகிறோம். எப்படி பாவுறோம் அப்படின்றத பாருங்கள். இப்போ வாங்க, நம்ம முதல்ல இதை வெட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம ஆல்ரெடி விதை நெல் பாவணும் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த இடத்துல நம்ம 2 ஓட்டு ஓட்டியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை விழுந்தனால புல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் இப்போ நம்ம கையாலே வெட்டி எடுக்கணுங்க. நம்ம ஊர் ஆற்றுல தண்ணி வந்தனால யாருமே டிராக்டரை கொண்டு வர மாட்டேங்கிட்டாங்க. எல்லாமே தொழி ஓட்டு ஓட்ட போயிட்டாங்க நடவு நடுறதுனால. அதனால் நம்ம விதை நெல் போடுறதுக்கு இந்த கைமுறையை பயன்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர்த்துக்கிட்ட கையாலே வெட்டி அப்படியே கிளறிட்டு நம்ம விதை நெல்லை போட ஆரம்பிக்க வேண்டியதாங்க. நம்ம அப்படி வெட்டிக்கிட்டே இருக்கும்போதே பார்த்திங்கன்னா விதை நெல் வந்துருச்சுங்க. நம்ம என்ன விதை நெல் எடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேசிஎல் விதை நெல் தாங்க எடுத்திருக்கோம். நம்ம ஏற்கனவே இதே மாதிரி ஜேசிஎல் விதை நெல் நம்ம ஒரு இடத்துல பாவிருப்போம். அந்த வய பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இருக்குங்க. நம்ம அதுக்கு கீழ்குண்டில் இருக்கோம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஜேசிஎல் விதை நெல் போட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா வாய்க்கா வந்து தண்ணி வர வாய்க்கா வந்து பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் அதில் கூட தண்ணி ஈஸியாக வந்துடும். இந்த இடத்துக்கு நம்ம தண்ணி கொண்டு வர முடியாதுங்க. இது வந்து ஆற்றுலேருந்து ரொம்ப லாங்குங்க. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா மோட்ரு தண்ணி வச்சு தாங்க தண்ணியை பாய்ச்சணும். இப்போ நம்ம விதை நெல் பாவுற இடத்துல பார்த்தீங்கன்னா நடவு நட்டால் மட்டும்தாங்க தண்ணியே கொண்டு வர முடியும். அது வரைக்கும் நம்ம இங்கே வந்து ஆற்று தண்ணியை வந்து நம்ம கொண்டு வர முடியாதுங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மோட்ரு தண்ணியை வச்சு தாங்க பாய்ச்சணும். அப்படியே நாங்களும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒம்பட்டி எடுத்துகிட்டு வெட்டி கிளறி வந்துட்டோங்க. நம்ம அந்த அணை வச்சிருக்க அளவுக்கு நம்ம வெட்டி கிளறினா தாங்க விதை நெல் பாவ முடியும். நம்ம பாட்டேன் பூட்டேன் முப்பாத்தேன் காலத்துலலாம் இந்த மாதிரி தாங்க விவசாயம் பண்ணியிருப்பாங்க. கைமுறையாகவே வெட்டி விவசாயம் பண்ணியிருப்பாங்க. நம்ம தாத்தா காலம் அப்பா காலத்தில் பார்த்தீங்கன்னா டிராக்டரை வச்சு மாடை வச்சு உழவு ஓட்டி விவசாயம் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம கூட எவ்வளோ தான் டெக்னாலஜி வந்தாலும் நம்ம இருக்கும்போது இந்த முறையை பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுல எனக்கு கொஞ்சம் பெருமையாக தாங்க இருக்குது. நம்மளும் வெட்டி கிளறும் போது வயலுக்குள்ள மட்டும் வெட்டி கிளறாமல் வரப்பையும் சுத்தம் பண்ணிட்டு தாங்க வரோம். வயலுக்கு அழகே வரப்பை சுத்தம் பண்ணுறதாங்க. அப்போ தாங்க வயலே அழகாக தெரியும் பார்க்குறதுக்கு. நண்பர்களே, விதை நெல் பாவுறதுக்கு கிட்டத்தட்ட வய ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடந்தாங்க இருக்குது. அதை வெட்டிட்டோம்னா விதை நெல் நம்ம பாவ ஆரம்பிச்சிடலாங்க. இந்த கொஞ்சம் இடத்த நாங்கள் 4 பேர் சேர்ந்து வெட்டி முடிக்க கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. 2 மணி நேரம் கழிச்சு தாங்க அதை நாங்கள் வெட்டியே முடித்தோம். 2 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம விதை நெல் பாவுறதுக்கு வய ரெடி ஆயிடுச்சுங்க. என்னடா விதை நெல் பாவ போகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ முள்ளை இழுத்துக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நம்ம அதை வெட்டி கிளறனால இதில் இருக்க புல்லு புறாமே அப்படியே வெளியே தெரிய ஆரம்பிக்குதுங்க. நம்ம இப்போ விதை நெல்லை போட்டு தண்ணி பாய்ச்சினோம்னா அந்த விதை நெல் முளைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா புல்லு புறாமே முளைச்சிருங்க. அதனால் நம்ம அந்த முள்ளை வச்சு இழுத்துட்டு இந்த புல்லை புறா கொஞ்சம் பிறக்கி வெளியே எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாங்க அந்த முள்ளை ஓட்டுறோம். ஃபஸ்ட்டு ஒரு 2 பேர் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஆளுக்கு ஒரு முள்ளை வெட்டி எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப் உழுக ஆரம்பிக்குதுங்க. நடுவில் கேப் இருக்கனால அது சுத்தப்படாது அப்படின்னு சொல்லிட்டு 2 முள்ளையும் ஒரே ஆளாக வாங்கி இழுத்தாதாங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 முள்ளையும் ஒரே இடத்துல வச்சு இழுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ நம்ம டிராக்டர் வச்சு உழவு ஓட்டியிருந்தோம்னா இந்த இடம் வந்து சமட்டியாக வந்திருக்குங்க. நம்ம வெட்டி கிளறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடும் பள்ளமாகவும் இருக்குங்க. அதுவும் கொஞ்சம் சமட்டியாக வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாங்க நம்ம இந்த முள் ஓட்டுறோம். அப்போ தாங்க வந்து நம்ம விதை நெல் பாகும்போது பார்த்தீங்கன்னா மேடு தர பள்ளம் தர எதுவுமே இல்லாமல் எல்லா இடத்துலையும் மண் லெவலாக இருந்தால் தாங்க விதை நெல்லுக்கு நம்ம வந்து தண்ணி பாய்ச்சிட கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நம்மளும் அப்படியே முள் ஓட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. நல்லா எல்லா இடத்துலையும் மூளை முடுக்கு எல்லா இடத்துலையும் ஒட்டி ஓட்டினா தாங்க அந்த களைகளை கொஞ்சமாவது வெளியே எடுக்க முடியும். இல்லைன்னா விதை நெல் முளைக்கிறதுக்கு முன்னாடியே களைகள் தாங்க நம்ம வந்து அதிகமாக பார்க்க முடியும். அதனால் இந்த முள் ஓட்டுறது எவ்வளோ பெட்ருங்க.
முள்ளை ஓட்டி அப்படியே நம்ம அந்த களைகளை கொஞ்சமாவது வெளியே அப்ரூவ் படுத்தினா தாங்க கொஞ்சமாவது நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம வெட்டி கிளறுனா எல்லா இடத்துலையும் இந்த முள்ளை ஓட்டினா தாங்க பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா எல்லா பக்கட்டும் ஓட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. நான் அப்படியே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா முள்ளை நெருக்கி ஓட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. முள்ளை நெருக்கி ஓட்ட ஆரம்பிச்சோன்னே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து உரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா களைகளையும் நம்ம பிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தாங்க களைகள் வந்து அமுங்காமல் மண்ணுக்கு வெளியே வந்திருக்கும். அந்த டயத்தில் நம்ம பிறக்குனா தாங்க எடுத்து வெளியே எறிய முடியும். இல்லைன்னா களைகள் தாங்க அதிகமாக முளைச்சி வரதை நம்மளால் பார்க்க முடியும். விதை நெல் முளைக்காமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க களைகளையும் நம்ம பிறக்க ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உரமும் போட ஆரம்பிச்சாச்சுங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா நல்லா களைகளையும் நம்ம அப்புறப்படுத்த ஆரம்பிச்சாச்சுங்க. முள் ஓட்டி முடிச்சோன்னே முள்ளை ஏற்றி வெளியே ஓரமாக்கி ஆரம்பிச்சாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம விதை நெல்லை பாவினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளை ஓட்டி மறுபடியும் நம்ம விதை நெல்லை வந்து மூடணுங்க. அதுக்காக முள்ளை கொஞ்சம் ஓரமாக வச்சாச்சுங்க. ஆல்ரெடி நம்ம 2 ஓட்டு ஓட்டியிருந்த வயலில் வெறும் களைகள் மட்டும் முளைத்திருந்த இடத்துல நம்ம மம்பட்டியால் வெட்டி கிளறி முள்ளை ஓட்டி களைகளை பிறக்கி உரம் போட்டு இப்போ தாங்க நம்ம நெல் மூடையை பிரித்து நெல் பாவ வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதை நெல்லை பிரித்து வாளியில் அள்ள ஆரம்பிச்சாச்சுங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எடுத்தோம் செஞ்சோம் கவுத்தோம்னு இருக்கக்கூடாதுங்க. சனிமலையில் வச்சு நம்ம எப்படி சாமி கும்பிட்டு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனிமலையில் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே விதை நெல் எடுத்து பாவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதை நெல் எடுத்து பாவ ஆரம்பிச்சாச்சுங்க. விதை நெல்லாம் நல்லா நெருக்கி பாவ ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சிப்பம் விதை நெல் வாங்கியாந்துருந்தோம் ஜேசிஎல் நெல். அதை நல்லா நெருக்கி இந்த இடத்துல நம்மளால் எவ்வளோ நெருக்கி பாவ முடியுமோ அவ்வளோக்கு நெருக்கி பாவியாச்சுங்க. இப்போ என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம விதை நெல்லை மூடுறதுக்காக வந்து இந்த முள்ளை ஓட்டுறோங்க. இந்த முள்ளை ஓட்டினா விதை நெல் வந்து லைட்டாக மூடி கொடுக்குங்க. விதை நெல்லை மூடுறதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு மெத்தடு இருக்குங்க. வம்பட்டியில் மண்ணள்ளி அப்படியே லைட்டாக மேலாப்பில் மூடி விடலாங்க. அப்படி மூடினா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாற்று பிடுங்குறது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குங்க. இந்த மெத்தடில் நம்ம மூடும்போது பார்த்திங்கன்னா விதை நெல் வந்து லைட்டாக தாங்க மூடி கொடுக்கும். நாற்று பிடுங்குறதுக்கு நமக்கு ஈஸியாகவும் இருக்குங்க. அதுக்காக தாங்க நம்ம அந்த முள்ளை ஓட்டி விதை நெல் வந்து மூடுறோம். முள்ளுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா மண் ஏறிக்கிச்சுங்க. சரியான வெயிட் ஆகிடுச்சு. இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க. நம்ம பார்த்திங்கன்னா முதல்ல அந்த களைகளை பெரட்டுறதுக்காகவே நம்ம வந்து முள்ளை ஒரு ரவுண்டு ஓட்டிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா முள்ளை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இப்போ நீங்களே பார்க்க முடியுது நம்ம அந்த முள் ஓட்டி எந்த அளவுக்கு நெல்லை மூடி இருக்கோம் அப்படின்றத. நடுவில் பாருங்கள் நெல் கிடக்கிறது உங்களுக்கே தெரியுது. சுற்றி பாருங்கள் நெல் இல்லை. ஆனாலும் நம்ம மறுபடியும் ரெண்டாவது ஓட்டு ஓட்டுறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஓரத்துகளில் கொஞ்சம் நெல் கிடக்குதுங்க. அதனால் இன்னொரு ஓட்டு ஓட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஓட்டு ஓட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. வாங்க அப்படியே ரெண்டாவது ஓட்டு எப்படி ஓட்டுறோம் அப்படின்றத பார்க்கலாம். முள்ளெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மஞ்சந்தி கொலையை வெட்டிட்டு வந்து நடுவில் ஊண்ட ஆரம்பிச்சாச்சுங்க. இது எதுக்கு ஊண்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வந்து இறங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க ஊண்டுறோம். இந்த மாதிரி ஒரு கொலையோ இல்லை ஒரு கம்போ ஏதோ ஒன்று ஊண்டி வச்சிட்டோம்னா இந்த இடத்துல ஏதோ ஒரு விவசாயம் போட்டிருக்காங்க அப்படின்னு ஆடு மாடு பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியுங்க. அதனால் கொஞ்சம் ஆடு மாடை கொஞ்சம் தள்ளி ஓட்டிட்டு போயிடுவாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா விதநெல் பாவன இடத்துக்கு தண்ணி திருப்பிட்டாச்சுங்க. அப்படியே மோட்டர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தண்ணியை போட்டு விட்டாச்சுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம விதநெல் பாவன இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடுவில் அணை வச்சு ரெண்டு தட்டாக பிரித்து நம்ம தண்ணி பாய்ச்சிருப்போம். இங்கே அப்படி நம்ம பாய்ச்சலங்க, ஒரே தட்டாக தாங்க பாய்ச்சுறோம். நம்ம அது பாய்ச்சினது பார்த்தீங்கன்னா ஆற்று தண்ணிங்க. இங்கே நம்ம தண்ணி பாய்ச்சுறது பார்த்தீங்கன்னா மோட்ரு தண்ணிங்க. அதனால் நம்ம ஒரே தட்டாக பிரிச்சுட்டு ஒரே வைக்கல தண்ணி கொண்டாந்து அப்படியே நடுவில் நடுவில் அங்கே இங்கேயுமா திறந்து விட்டாச்சுங்க. விதநெல்லுக்கு தண்ணியை போட்டுவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. கரும்பு தோட்டம் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்திருப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் ஏறி இளநீ பறித்து நம்ம இளநீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு இளநீ பறிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம மரம் ஏறின நேரமானு தெரில, ஒரு கொலையினால் நல்லா இளநியாக இருந்துச்சுங்க. சரின்ட்டு அப்படியே எல்லாத்தையும் பறித்து எடுத்தாச்சுங்க. தென்னை மரம் ஏறினாலும் சரி பனை மரம் ஏறினாலும் சரிங்க, எப்பயுமே மரம் ஏறினாலுக்கு தாங்க ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அப்போ தாங்க அதோட டேஸ்ட்டே நமக்கு தனியாக தெரியும். நானும் அப்படியே பார்த்தீங்கன்னா மொதல் இளநியை வெட்டிட்டு மரம் ஏறினாள்கிட்ட கொடுத்துட்டீங்க. அவன் ஃபஸ்ட்டு குடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரம் ஏறினாள்கிட்ட ஃபஸ்ட்டு கொடுத்தாச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்து விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கையால் போடுற விதனால் எப்படி முளைச்சி வருது என்னன்றதை அடுத்தடுத்த வீடியோலாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு இளநியை வெட்டி கொடுத்துட்டு நானும் ஒரு இளநியை குடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. வயலில் வேலை பார்த்துட்டு ஒரு இளநீ குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அது சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி.